விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, நியாய முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 6ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 திங்கட்கிழமை, மார்கழி மாதம் 22ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இரவு 7:53 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் ரேவதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி மாலை 6:56 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் அஷ்டமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:45 முதல் 10:45 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு 7:53 வரைக்கும். அதுக்கப்புறமேல் பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக பைரவர். கால பைரவரினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், இந்த பைரவரினுடைய அஷ்டோத்திரம் காதுகளால் கேட்கிறதும், சிவ ஆலயங்கள்ல பைரவருடைய சன்னதியில மாலை நேரத்துல பிரார்த்தனைகள் செய்யறது இந்த சந்திராஷ்டமத்திற்கு ஒரு உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும் அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி சந்திரன் உத்திரட்டாதி ரேவதிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த பின்னாடி பின்னாடி ஆமா சார் ஆமா சார் ஒரே பின்னாடி தான் அப்படின்னு இந்த முதுகு வலிக்குது, கழுத்து வலிக்குது, பிடரி பகுதி வலிக்குது, ஒரே அலைச்சலப்பா அப்படின்னு சந்திரனே கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சுதான் உங்க ராசிக்குள்ள வரத்துக்காக காத்து இருக்காரு. அப்ப சந்திரனே உங்களுக்கு பின்னாடி தான் நிக்கிறாரு. அப்ப பின்பலம், பின்பாட்டு, பின்னாடி அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த பின்பாட்டு பாடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. எப்பவும் நமக்கு தான் எல்லாரும் பின்பாட்டு பாடுவாங்க. இன்னைக்கு நாம பின்பாட்டு பாடுறதுன்னா கொஞ்சம் மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். சில நேரங்கள்ல நம்ம நடிச்சுதான் ஆகணும். அடங்கப்பா நடிக்க மாட்டீங்களான்னு. All the world is a stage. மேஷராசி நேர்களே, யார் சொல்றா? ஷேக்ஸ்பியர். அப்போ உலகமே ஒரு நாடக மேடை, நாம் அதில் நடிகர்கள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. கொஞ்சம் நடிங்க லேசா. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும்.
அப்போ எதிரிகிட்ட இருந்து ஒரு புகழாரம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக இருக்கும். இந்த அக்னி நட்சத்திரம் படத்துல வர பிரபு கார்த்திக் மோதிக்கிற மாதிரி கொஞ்சம் லேசா மோதிக்கிறது, சபை நாகரிகம், இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிறதெல்லாம் கருதி பேசாம போறேன் அப்படின்னு கொஞ்சம் கோபத்தை பொறுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஏட்டு இப்பவே லேட்டு அப்படிங்கிறது இருக்கும். இந்த காலதாமதம்ங்கிறது பெட்டர் லேட் தன் நெவர் அப்படின்னா பாத்துக்கங்களேன். சில காரியங்கள் கொஞ்சம் காலதாமதிச்சு செய்யறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. சந்திப்புகள் லேட்டாகும், பிரயாணங்கள் லேட்டாகும், போய் சேர வேண்டிய இடத்துக்கு காலதாமதமா போய் சேர வேண்டிய தருணம். இந்த டிராஃபிக் சிக்னல்லாம் மாட்டிக்கிறது, ரவுண்ட் அடிக்கிறது, கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிறது. அப்பா ஒரே இடைஞ்சலா இருக்கே, வண்டி மட்டுமா இடைஞ்சலா இருக்கு, எல்லாம் தான் இடைஞ்சலா இருக்காங்கன்னு இந்த இடைஞ்சல்னு சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கும். இந்த பழி வாங்குறேன், இந்த திட்டுறேன், இந்த கோவப்படுறேன், ஆத்திரப்படுறேன்னு மட்டும் போகக்கூடாது. அறிவை பயன்படுத்த வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் படபடப்புக்கு இன்னைக்கு பஞ்சம் இருக்காது. டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன், லாஸ்ட் மினிட் ரஷ், இந்த கடைசி நிமிஷத்துல ஓடுறது. ஆஹா அந்த கடைசி, ஆஹா டேட்டா மறந்துட்டேனே, ஆஹா அந்த இபி பில்லை மறந்துட்டேனே, இந்த அந்த பில்லை மறந்துட்டேனே, இந்த இஎம்ஐ பில்லை மறந்துட்டேனே, இந்த செக்கு கொடுத்துருக்கனே அதை மறந்துட்டேனே, இந்த பேமெண்ட்டை மறந்துட்டேனே, இந்த இங்கிருந்து சொல்லணுமே வரணுமே அதை மறந்துட்டனே அப்படின்னு யூட்டர்ன் போட வேண்டிய தருணம்லாம் இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்ப விட்ட பொருளை, மறந்துட்டு வந்த பொருளை, வச்சுட்ட பொருளை போய் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். Not tension. இது தூக்கமின்மை, திடீர்னு முழிச்சுக்கிறது, திடீர்னு நடுராத்துல கண்கள்ல கருவளையம். ஆமா சார், ஆமா சார், அங்க பாருங்க கண்ணுல லேசா கருவளையமே இல்லை, எனக்கு இல்லை நேயர்களே, உங்களுக்கு கருவளையம் வரக்கூடிய அளவுக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும்னா பாத்துக்கோங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எப்பவுமே யாருமே உங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க. இந்த எதிர்த்து பேசுறவங்களும் உங்களுக்கு பிடிக்காது. ஆனா இன்னைக்கு பாருங்க கொஞ்சம் எதிர்த்து தான் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா உங்க மரியாதைக்கோ உங்க கௌரவத்துக்கோ உங்களுடைய கெடிகாரத்தனத்துக்கோ ஒரு பெரிய பாதிப்பு, உங்க இமேஜ் டேமேஜ் ஆகாது அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்ப இந்த இமேஜுங்கிறத யார் கொடுக்குறாங்கன்னா சந்திரன் தான் கொடுக்குறாரு. பூரண கும்பம் முதல் மரியாதை, உங்க வார்த்தைக்கான மதிப்பு. மாடு இழைச்சாலும் கொம்பு இழைக்கல அப்படின்னு உங்ககிட்ட பணம் குறைந்துட்டாலும் உங்களுடைய திறமையோ தைரியமோ புத்திசாலித்தனமோ கெட்டிக்காரத்தனமோ சற்றும் குறையாது அப்படிங்கிறது தான். அழகு, அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், hair styling centres, massage centre, beauty centres, காலையிலேயே பர்சனல் கேர் ஐட்டம்ஸை தேடி போய் எடுக்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். சும்மா ஸ்மார்ட்டா அப்படி ரேமன்ஸ் மாடல் மாதிரி தான் இன்னைக்கு வெளியில வரணும். ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை, இப்படி ரேமன்ஸ் மாடல் மாதிரி இருந்தா தானே நமக்கெல்லாம் மரியாதை வருது. அது கூட இன்னைக்கு ஏதோ ஒரு மாடலா வெளியில வர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் எனக்கும் ரேமன்ஸ் மாடல் உண்டு தான். இந்த காப்பி அடிக்கக்கூடாது, அடுத்தவங்களை ஃபாலோ பண்ணக்கூடாது. Neighbours envy, relatives envy, colleagues envy, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து நானும் அப்படின்னீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும்.
நம்ம தேவைக்கேற்ப நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும். அடுத்தவங்களை பார்த்து நம்ம வாழ முடியாது, அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ முடியாது, அடுத்தவங்க விமர்சனம் பண்றாங்களேங்கிறதுக்காக வாழ முடியாது. அதே மாதிரி சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இப்படி மன போராட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய இருந்துகிட்டே இருக்கும். சோம்பேறித்தனம், அதே மாதிரி அடுத்தவங்களை பார்த்து இப்படி செஞ்சிடலாமா அப்படி செஞ்சிடலாமா, காப்பி அடிச்சிங்கன்னா மாட்டிப்பீங்க, அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரி பாருங்களேன், இந்த காஃபி, டீ, பேக்கரி ஐட்டம்ஸ் இதை எடுத்துக்கிற மாதிரி தருணங்கள் வரும். கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. மினிமமா எடுத்துக்கங்க, நல்லது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை விடாத கருப்பு, பிடிச்சது துரத்திட்டு தான் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், முடிய மாட்டேங்குது, நானும் இது முடியும் முடியும்னு பாக்குறேன், இழுத்துக்கிட்டே போகுது. ஜவு மிட்டாய் கூட கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப இழுக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இருக்காது, லேசா டல் அடிக்கும். ஆமா சார், ஆமா சார், தோசை ஆறி போச்சு, தோசை கல்லே சூடேற மாட்டேங்குது இந்த சில்னஸுக்குன்னா பாத்துக்கங்களேன். அப்ப ஹீட்டர்ல தண்ணி சூடேற மாட்டேங்குது, காஃபி சூடா இல்லை, டீ சூடா இல்லை, சாப்பாடு நேரங்கட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கட்ட நேரத்துல அப்பாயின்மெண்ட், நேரங்கட்ட நேரத்துல மீட்டிங், கொஞ்சம் ஓய்வு கொடுக்கலான்னா முடிய மாட்டேங்குது. இந்த மத்தியானம் 2 to 4 தான் கொஞ்சம் ஒரு மத்தியமமா இருக்கிற டைம் பீரியட் சார். அந்த டயத்துல பாருங்க, கரெக்டா காலிங் பெல் அடிக்கிறாங்க, கொரியர் வருதுங்கிறாங்க, போஸ்ட் வருதுங்கிறாங்க, இந்த ஓடிபி வேற சொல்லணுமா கொரியருக்கெல்லாம், இந்த ஓடிபி பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு. இதெல்லாம் நம்ம சேஃப்டிக்காக தான் நிறுவனங்கள் பண்றாங்களே தவிர நம்மளை இம்சை பண்ணுங்கிறதுக்காக இல்லை. ஆனா சில நேரங்கள்ல அந்த ஓடிபி நம்மளை இம்சை பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இம்சையை அனுபவிக்க வேண்டிய தருணம், இம்சை அரசனா இம்சை அரசியா உங்களை இம்சிக்க வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள்கிட்ட ஒரு இணக்கம். இந்த குழந்தைகள் யூனிஃபார்ம் போட்டு அப்படி டிப்டாப்பா கிளம்பி அடடா என்ன அழகா இருக்கு, என்ன அழகா இருக்கு. இந்த கல்வி, பள்ளி, கல்லூரி, கல்வி, கல்வி நிலையங்களோட வாகனங்கள் இதெல்லாம் பார்க்குறப்பே ஒரு பிரத்யேகத்துவம் இருக்கும். ஆனா அவங்க ஓட்டுறதை பார்த்தா ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு, என்ன இந்த விரட்டு விரட்டுறாங்க குழந்தைய வச்சுட்டு அப்படின்னு. இந்த குழந்தைய வச்சுட்டு கொஞ்சம் மிதமான வேகத்துல போனா நல்லது, சர்ரு புருன்ல திருப்புறாங்க, பயமா இருக்கு. அந்த குழந்தைங்களும் அதெல்லாம் எக்ஸைட்மெண்ட்டா என்ஜாய் பண்ணுது அப்படின்னு. இந்த பசங்களுக்கு த்ரில்லிங்கா இருக்கிற விஷயம்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு பார்த்தாதான் தெரியுது. கதை சொல்லு கதை சொல்லுன்னு படுத்தி எடுக்கிறாங்க சார், நம்மளை போட்டு பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு. இந்த பிச்சை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது குழந்தைகள்ட்ட இருந்து இருக்கும். குழந்தைகளுடன் குழந்தையா விளையாட வேண்டிய தருணங்கள், மனம் சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள், அவர்களோட எதிர்காலத்தில் நம்பிக்கை பிறக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவு கை கொடுக்கும். கூட்டமா குழந்தை விளையாடுறத பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தை உள்ளமும் அதுல ஒரு துள்ளாட்டம் போடும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு பலன். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம் எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய ஒரு தருணம். இப்ப காரியங்கள் எல்லாத்துலயும் ஜெயம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. ஆனா ஒரு போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த போராட்டத்திற்கு பிறகு நீங்க தான் வெற்றி பெற போறீங்க, போராட்டத்துல ஜெயிக்க போறது நீங்க தான் அப்படின்னு. இந்த last minute submission, last minute rush அப்படிங்கிறதுலாம் இருக்கும். நெக் டு நெக்கு Bottom to top, top to bottom எல்லாம் கலண்டு போட்டு அப்பாடா இதுக்கு மேல முடியாதுப்பான்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த வண்டி பாருங்க, கொஞ்சம் தட தடன்னு சவுண்ட் வந்துட்டே இருக்குல்ல, வண்டியை சர்வீஸ் விடணுங்கிறது இருக்குல்ல, தெரியுது சார் சர்வீஸ் விடணும் சார், ஆனா பேமெண்ட் பத்த மாட்டேங்குது அப்படின்னு இந்த பணம் பத்தலைங்கிறது இருக்கும். மாலை நேரத்துல ஒரு பண வரவு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கண்டிப்பா வேற யாராவது ஒருத்தருடைய பணமாவது உங்ககிட்ட வந்துட்டு போக வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. ஒரு ரொட்டேஷன் பண்ணிக்கங்களேன். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அண்ணன் தம்பிக்குள்ள இருந்த சங்கடங்கள், பிரச்சனைகள், வாத விவாதங்கள் ஒரு பெரிய தீர்வுக்கு அப்படிங்கிறது வரும். அப்பப்போ கொஞ்சம் ஒற்றை தலைவலி அப்படிங்கிறது இருக்கும். ஆமா சார், ஆமா சார், தூக்கம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுமே தவிர, தூக்கம் தள்ளி போகுமே தவிர, ரெஸ்ட்டுக்கான நேரம், ஓய்வுக்கான நேரம் தள்ளி போகுமே தவிர, உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது. மருந்து, மல்லிகை, மாத்திரை, லேபு, டெஸ்ட்டு, ரிப்போர்ட்டு இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பதற்கான தருணம் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஏப்பம் கொஞ்சம் நீளமாக தான் வரும். இந்த மசாலா சாதம், இந்த கொழுப்பு சாதத்தெல்லாம் பார்த்தா கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. அது இந்த பிரியாணி சாதத்தை பார்த்தா கழுத்து வரைக்கும் சாப்பிட, ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும்னு சொல்லணும். ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, பூ, பழம் இதெல்லாம் காசு கொடுத்தா வாங்கிடலாம். ஆனால் இது அன்பா நம்மளை தேடி வரும்பொழுது தான் ஒரு பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறதே இருந்துட்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் இதெல்லாம் தேவைப்படலைன்னா கூட பரவாயில்ல இருக்கட்டும்னு ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். காரியம் நடந்து முடிகிற வரைக்கும் யாருக்கிட்டையுமே வாயை திறக்காதீங்க. அதே மாதிரி ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி காரியம் நடந்து முடிகிற வரைக்கும் அது அப்படி இப்படி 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 எந்த யூகமும் வச்சுக்க வேணாம். நடந்து முடிஞ்சு நல்லபடியா ஃபினிஷ் ஆகி வெளியில வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். இந்த நடுப்புற இந்த இட்லி குண்டான தூக்கி பார்த்த மாதிரி வெந்துச்சா வேகலையா, வந்துச்சா வரலையா, டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆச்சா ஆகலையா, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் ஒரு தடைக்கு பிறகு, ஒரு தொய்வுக்கு பிறகு, ஒரு தவிப்புக்கு பிறகு கன்ஃபார்ம் ஆக வேண்டிய அமைப்பு மகராசி நேயர்களுக்காக உண்டு. சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்கும். சின்ன சின்ன சில்லறை வரவு செலவுகள் இருக்கும். என்னப்பா பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொரி, கைக்கும் பத்தலை வாய்க்கும் பத்தலை பிளேட்டுக்கும் பத்தலை அப்படின்னு இந்த பத்தலை பத்தலை வெத்தலை அப்படிங்கிறதெல்லாம் மகராசி நேயர்களுக்காக லேசா டல்லடிக்கிற சொக்கா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கும். அட நமக்கு இது போதும் அப்படின்னு இந்த டல்லடிக்கிற கலரையோ டல்லடிக்கிற வஸ்திரத்தையோ எடுத்துக்க வேண்டிய தருணம் மகராசி நேயர்களுக்காக அமையும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கட்டம், திட்டம், சட்டம் ரொம்ப சூப்பரா இருக்கும். பிளான் பண்ணாம எதையும் பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த பிளான் பண்ணாம அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பிளானிங்லாம் சூப்பரா இருக்கும். இந்த பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்றதுல தானே பெரிய சிக்கல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல குடுக்கல் வாங்கல், நல்ல வார்த்தையில மதிப்பு மரியாதைகள், ஆதரவு ஆறுதல் அப்படிங்கிறதெல்லாம் கும்பராசி நேயர்களுக்காகவும் நிச்சயம் ஆறுதல் பரிசாவது இன்னைக்கு கிடைக்கும். அப்ப என்ன அர்த்தம், நீங்க ஃபெயில் ஆக மாட்டீங்க, ஃபிளாப் ஆக மாட்டீங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசி பழிச்சிட வேண்டிய அமைப்பு. இஎம்ஐ எல்லாம் தெளிவா கிளியர் பண்ணி கொஞ்சம் பத்தாம தான் இருந்தது, ஆனா கொஞ்சம் சமாளிச்சுட்டேன் கார்த்திக் சார் அப்படின்னு சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது.
கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒன்று, மிகைப்படுத்தி பேசக்கூடாது. அதே மாதிரி என்வி என்ன சார் என்வி? ஐயோ நான் வெஜிடேரியன் இல்லைங்க. என்வி அப்படின்னா ENVY, neighbours envy, relatives envy, colleagues envy. அதாங்க அந்த அடுத்தவங்களை பார்த்து பார்த்து பொறாமப்படுறது அப்படிங்கிற. அது மட்டும் இல்லாமல் இருந்தால் கும்பராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் ஜெயமாகும். மிகைப்படுத்தி பேசக்கூடாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்த நீங்க கொஞ்சம் இன்னைக்கு மிகைப்படுத்தி தான் பேசி ஆகணும். பாருங்களேன், ஒரு ராசி பேசக்கூடாது, இன்னொரு ராசி பேசிதான் ஆகணும். நீங்க இருக்கிற இடத்துல அடையாளம் தெரியாம இருப்பீங்க. அந்த அடையாளத்தை வெளியில கொண்டு வர்றதுக்காக கொஞ்சம் மிகைப்படுத்தி சில விஷயங்கள் பேசுறதுனால இன்னைக்கு தப்பு கிடையாது. சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யறாருங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. தாராளமா துணிஞ்சு முன்னாடி போகலாம். அப்ப முன்னேற்றம், நல்ல நல்ல ஒரு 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 அடுத்த நிலைக்கு போகக்கூடிய அமைப்பு, கலந்தாய்வுகள், back to back meetings, appointment, conferences, discussion, சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. Amount has been transferred, amount has been டெபாசிட்னு சொல்ல வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. அசையும் அசையா சொத்தினுடைய பெருமிதம், ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன்னு நல்ல கற்பனை, கவிதை, கதை, சந்தோஷம் தர வேண்டிய தருணங்கள், நண்பர்கள் சிநேகிதர்களே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நல்ல அமையணும் நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடனழைத்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திக். நன்றி, வணக்கம்.